SRM gaming தானே?
SRM கேமிங்லாம் இல்லப்பா.
நான் ஃபேன்.
ஏன் ஃபேனா?
நான் யார்ட்டையும் பேச
ஏய், எனக்கு 10 பேர் தானே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
சொமிட்டாய் பாபா. என்ன சேனல் பேர் சொல்லுங்க.
யார்ட்டையும் பேசுறதில்ல போறோம்.
சேனல் பேரு
Hlo Titoo's என்னோட பெரிய ஃபேனானு.
ஏன் போனா எனக்கு இருக்க வேலையே கரெக்டா இருக்கு. யார்ட்டையும் பேசுறதில்ல.
ஆக்சுவலாக வந்து Hlo Titoo's, welcome to Hlo Titoo's. இவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேனுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்க போறோம்.
ஆக்சுவலாக வந்து நம்ம சேனல்லே 10 பேர் தான் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
நீ தான் சொல்லணும்.
அந்த 10 பேர்ல இவங்க இருக்காங்களான்னு தெரியல. நீங்களே இருக்கீங்களா? நம்ம சேனல் பேர் என்ன?
நீ தான் சொல்லணும்.
Hello Titoo's.
ரொம்ப பிஸியா இருக்க.
Hlo Titoo's.
நல்லா சவுண்டா சொல்லுங்க.
Hlo Titoo's.
Hlo தித்தூஸுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யார் இன்னும் மாத்தல போறோம், அதெல்லாம் மாத்தணும்.
சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய்.
சரி, போன் பேசுறதுக்குள்ள ஃபேன்ஸ் மயமா ஆக்கிட்டியா அதுக்குள்ள?
அப்புறம் நம்ம யாருன்னு நினைக்கிறேன், 10 பேர் வச்சிருக்காங்க சப்ஸ்கிரைபர், சும்மா இல்ல.
10 பேர் இன்னும் 2 வருஷம் பார்த்தா கூட சப்ஸ்கிரைப் ஏறுமா இல்லையே. போயிட்டு வரல நீங்க? போயிட்டு வாங்க கூட.
ஆக்சுவலா தித்தூஸ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேனல் ஆரம்பிச்சே வந்து 12 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 13 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுக்குள்ள அந்த பசங்க வந்து நம்மளோட ஃபேன்ஸ் தான்.
ஃபேன் பேஸ் அப்படியே புல்ல இருக்குது. ஹலோ நீங்களா நீங்களான்னு கேக்குறாங்க வந்து.
ஆமா, அந்த அளவுக்கு இதாயிடுச்சு. நான் பாதி வீடியோ வந்து கட் பண்ணிட்டு ஃபுல்லா போடல உங்களுக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க தான் சொல்லணும். உங்களை தான் நல்லா சுத்தி ஒரே ஃபேன்ஸ் தொல்லையா ஆயிடுச்சு அதுக்குள்ள.
சொல்லுங்க. ஆமா, ஆக்சுவலா வந்து இந்த யூடியூபர்லாம் எதுக்கு அவ்வளோ பெருசா வந்து நான் செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொல்ற அளவுக்கு இது ஒரு 4 சின்ன பசங்க நம்மளை வந்து நல்லா செஞ்சு விட்டு போயிட்டாங்க. நல்லா வந்து நீங்க யூடியூபரானா யூடியூபரானு நம்மளை பெருமைப்படுத்தி விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நாளைக்கு 5 மணிக்கு நம்ம போஸ்ட் பண்ணிடலாம்.
போடுப்பா போடுப்பா. அடுத்து அந்த வீடியோ போட்டோன்னா இன்னும் சில்ட்ரன்ஸ் இன்னும் உனக்கு கூடுதலாயிட்டு வரணும். அதை பார்த்தோன்னே ஐயோ நீங்களா,
நீங்களா வேற? ஓ,
இந்த இதுல இவன் சொல்லுவாங்கல்ல சிவா ஒரு படத்துல, ஆமா அமிதாப் மாமா நீங்க அப்படின்னு, ஹலோ நீங்களா அப்படின்னு.
யாராவது அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவரா அப்படின்னு கேட்பாரு.
அவரா ஐயோ ஒரு பயங்கரமான ஆச்சே.
ஆக்சுவலா Titoo's இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா, அண்ணனை ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போயிட்டு, அந்த ஹோட்டல்ல போயிட்டு ஏதாவது நல்ல சாப்பாடு கிடைக்கிற ஹோட்டலா அப்படின்னு கேட்க சொல்ல போறோம். எப்படியும் ஒரு ஹோட்டல், ஆமா ஒரு ஆமா அதுதான்.
கொஞ்சம் ஹோட்டல்ல போயிட்டு நான் போய் கேட்கணும்னு அடி வாங்கணும், அதானே உனக்கு இப்ப வேணும்.
ஆனா வந்து அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம். அண்ணன் வந்து போய் அந்த அந்த முறுக்கு கடை இருக்கு, முறுக்கு கடை பக்கத்துல
அங்க போய் என்ன முறுக்கு நல்லா இருக்குன்னு கேக்குறவா? வேற எந்த கடையில முறுக்கு நல்லா இருக்குன்னு கேட்கவா?
அந்த மாதிரி கேளுங்க, வேற எந்த கடையில போய் முறுக்கு நல்லா இருக்கும் போய் கேட்போமா? வா.
நான் கேட்கலப்பா, நீ போய் கேளுப்பா.
இந்த அண்ணன் வந்து ஜகா வாங்குறாரு. அண்ணனை உண்மையிலேயே வந்து ஒரு ஹோட்டல் கடைக்கு அனுப்புறோம். ஏன்னா இங்க இந்த ஏரியால வந்து நானும் அண்ணனும் நிறைய இடத்துக்கு சாப்பிட்ருக்கோம்.
இப்ப எங்க போற? இப்ப எங்க போயிட்டு இருக்க?
அந்த நான் சொன்னல task, அந்த ஹோட்டல்ல போயிட்டு ஒரு ஹோட்டல்ல போயிட்டு எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், இந்த ஏரியால எந்த ஹோட்டல்ல நான் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத போய் இன்னைக்கு கேட்க போறேன்.
நான் போய்
அதுதான் இன்னைக்கான task.
எல்லாம் நம்ம ஒரு மாதிரி பாக்குறானுவ, அடி வாங்காம போக மாட்டாங்கிற மாதிரி.
ஆமா, Titoo's எல்லாருமே வந்து சுத்தி எல்லாருமே வந்து பெரிய யூடியூபர்னு நினைச்சு நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இங்க எந்த ஹோட்டலும் இல்ல, அவ்வளவுதான்.
ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம ஒரு சில்லற அப்படின்னு.
அது உண்மை.
உண்மைதான் உண்மைதான்.
சரி Titoo's, நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போகிறோமா, போயிட்டு இந்த மாதிரி அந்த task வந்து கம்ப்ளீட் பண்ணுறோமா இல்லையேன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அப்டேட் பண்ணுறேன். பாய்.
A few moments later.
அப்படிங்கிறதுக்காக நீ வந்து பார்க்குற தம்பி வந்து
டாஸ்கா வடை சாப்பிடுறியா?
இல்லை வடை வேணாம் எனக்கு.
சொல்லு, அண்ணன் உனக்கு வடை வாங்கி தரேன்.
தம்பி என்ன சொன்னா, ஒரே ஒரு task தான் சொன்னேன், உனக்கு 10 ரூபாய் 5 ரூபாய்க்கு வந்து செலவே இல்லாம, 1 ரூபாய் கூட செலவு இல்லாம ஒரு
செலவு ஒரு ரூபா செலவு பண்றதுக்கு யோசிச்சு 5000 ரூபா ஹாஸ்பிட்டல் செலவு கட்ட நான் விரும்பல.
இல்ல இல்ல அண்ணன் அண்ணன் தம்பி ஏதாவது நின்று நீ அங்க நின்று உனக்கு ஏதாவது சம்பவம் நடக்கிற மாதிரி இருந்ததுனால தம்பி வந்துடுறேன், வந்து உன்னை வந்து காப்பாத்தி விட்டுறேன். சரியா?
சரிப்பா சரிப்பா, நீ போய் கேட்டு வா, நானா வீடியோ எடுக்கிறேன்.
ஏ இந்த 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 ஹோட்டல் இந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல்.
ஏ நான் போய் கேட்கல, எந்த ஹோட்டல் நல்லா இருக்குன்னு தான் போயிட்டு கேட்டு எங்கிறாங்க.
ஆக்சுவலா வந்து அண்ணன் வந்து
சரி வா, போயிட்டு ஏதாவது டீ சாப்பிட்டு அப்படி போவோம். எல்லாம் ரூம்ல.
இல்லை, அண்ணன் வந்து எப்படா நழுவி ஓடலாம் அப்படின்னு பாக்குறாரு. அந்த கடையில வந்து கடையை பாக்குறதுக்கு நல்லா இல்லையா, அதனாலதான் நான் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போக மாட்டேன், நல்ல கடைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ஓ அப்படி,
இன்னைக்கு அண்ணனை விடக்கூடாது, எப்படியாவது அந்த டாஸ்கை கம்ப்ளீட்டா முடிச்சாகணும். Titoo's அண்ணா வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி என்ன பண்ணாலும் வந்து நான் போக மாட்டேன், நான் அடி வாங்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதானே உண்மை.
அதான் உண்மைன்னு வேற சொல்றாரு. நான் உங்களுக்காக நான் இன்னும் ஒரு நாள், இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு நாள்
இன்னொரு நாள் மால்ல போய் அடி வாங்க வைக்கலாம், அடி வாங்க வச்செல்லாம் பாக்காத.
கேஎஃப்சியில போயிட்டு
ஓ இப்ப ஓ உள்ளூர்ல அடி வாங்குறது பார்த்தாலும் வெளிநாட்டுல போய் அடி வாங்குறதுக்கு பிளான் பண்றியா?
இல்ல இல்ல ஏதோ ஒரு கடையில நல்ல ஒரு ரிச்சா நல்லா நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற கடையில போய் நான் கேட்டு அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்றேன். பட் இன்னைக்கு என்னால் அடி வாங்க முடியாது. நான் என்னைக்காவது ஒரு நாள் நல்லா டிப்ரெஷன்ல இருப்பேன்ல, அடி வாங்கினா பரவாயில்லடா அப்படின்னு எனக்காக
எவ்வளவு அடி வாங்கினாலும் தாங்குறாண்டாங்கிற அளவுக்கு போகும்ல. அப்ப
அந்த மைண்ட் அந்த ஸ்டேஜில் போகும்போது நான் கம்பல்சரி இந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்றேன். ஓகே Titoo's,
பாய்,
வீடியோ சத்தியமா உங்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு, subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Hlo Titoo's.
Hlo Titoo's, பாய்.